ஒரு ஐடி பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் இந்த லைவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. தினமும் நம்மளோட லைவ் வந்து பதினோரு மணிக்கு வந்துடுவேன். கரெக்டாக வந்துடுவேன். நீங்களும் டைம் இருந்தால் வந்துடுங்க. எந்த லைவுக்கு வேணால் போங்க. உங்களை டைம் கிடச்சதுன்னா பதினோரு மணிக்கு நம்ம லைவுக்கு மறக்காமல் வந்துடுங்க. ஒரு குட் நைட் சொல்லிட்டு போயிட்டேன். ஹாய்ங்க அன்பு, ஹலோ
பட்டு பட்டு பட்டு.
பிரதர். எப்பயுமே நம்ம சென்னை தான். சுமன் பிரதர், நான் நீங்கள் கோவையா? ஓகே, நான் சென்னை. ஓகே அன்பு பிரதர், thank you சொன்னதுக்கு. கண்டிப்பாக ட்ரை லைக் போட்டுருங்க.
வந்து பாப்பா மாமா எடுத்துக்க.
ஹாய் அக்கா, ஹாய், ஹலோ, வணக்கம்.
போ எடுத்துக்க மாமா எடு, மாமா எடு, பட்டு மாமா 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 எடு.
ஜோசப் நல்லா இருக்கீங்களா? காரைக்குடி. ஹாய் அஜய், வணக்கம். ஐடியா பிடிச்சவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டன் இருக்குது, விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லைவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. Okay brother, bye bye Murali brother, good night, tata, take care. வாங்க, நாளைக்கு கண்டிப்பாக பதினோரு மணிக்கு லைவுக்கு வந்துருங்க. Bye bye. Hi Dinesh, hello, வணக்கம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் இப்போ கேட்டதுக்கப்புறம் ஒரு மூணு லைக் டக்கு டக்குன்னு போட்டவங்களுக்கு thank you so much. ஒரு குட்டி லைக் தான், அதுக்கு ஒன்றும் செலவாக போகிறதில்ல. டைமும் சரி, பைசாவும் சரி, டக்குன்னு போட்டுடலாம்ல. ஹாய், ஹலோ செல்வம், வணக்கம்.
பத்து நூறு.
ரவா உப்புமா. வாங்க பிரியா குரு, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க பிரியா குரு? ஒரு வழியாக நான் வந்து டைம் செட் பண்ணிட்டேன். இனிமேல் ரெகுலராகவே டெய்லி இந்த ஐடியில் night eleven o'clock ten தேர்ட்டிலேருந்து இருப்பேன், கண்டிப்பாக இருப்பேன். இல்லைன்னா லெவன் ஓ கிளாக் கண்டிப்பாக வந்துடுவேன். சரிங்களா? ரெகுலராக நீங்கள் லெவன் ஓ கிளாக் வந்து செக் பண்ணலாம், நம்ம லைவ் இருக்கும். ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிகிட்டு வந்து லைக்கை போட்டு போக சொல்லிவிடுங்க அப்புறம் எல்லாரையும் தூங்குறதுக்கு. ஓகேவா? லைக்கை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது, வந்து லைக்கை போட்டுருங்க. நல்லா இருக்கேன், வீட்டில் நல்லா இருக்காங்க, சாப்பிட்டுட்டோம் ரெண்டு பேருமே. நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரியா குரு? உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? ஐயோ, உங்கள் ஒய்ஃப் திட்டுறாங்களா? ஓகே ஓகே, போய் தூங்குங்க போங்க brother. Good night, tata, bye bye Selvam brother. வந்ததுக்கு மகிழ்ச்சி. லைக் போட்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப thank you.